திருச்சிற்றம்பலம். திருவாசகம். ஆனந்த பரவசம். அழுகேன் நின்பால் அன்பாம் மனமாய் அழல் சேர்ந்த மெழுகே அன்னார் மின்னார் பொன்னார் கழல் கண்டு தொழுதே உன்னை தொடர்ந்தாரோடும் தொடராதே பழுதே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணிகேனே. இதன் பொருள், உன்னிடத்து மெய்யன்பு உடையவராய் ஒளி பொருந்திய பொன் போன்ற உன் திருவடிகளைக் கண்டு தீயிலிட்ட மெழுகை ஒத்தவராய் உன் அன்பர்கள் தொழுது உன்னை பின்பற்றினர். அவர்களை பின்பற்றாமல் நான் புன்மை கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கிறேன். எம்முறையை கையாண்டு நான் உன்னை வழுத்துவது என்று எனக்கு விளங்கவில்லை. திருச்சிற்றம்பலம்.